மத்திய அரசுடைய சர்வே, அது வேலை இல்லாத இளைஞர்கள் குறிப்பாக 15 வயசுலேருந்து 29 வயசு வரைக்கும் நாட்டில் எவ்வளோ இருக்கிறது அப்படின்ற சதவீதத்தை வெளியிட்டிருக்காங்க. எல்லா மாநிலத்திலையும் டேட்டா கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அகில இந்திய அளவில் வந்து 10% தான் வேலையில்லா பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இந்திய அளவில். ஆனால் ஃபஸ்ட்டு, அதாவது அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம், அதாவது 15 வயசுலேருந்து 29 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதிகமாக வேலை இல்லாத இருக்கக்கூடிய மாநிலம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கம்யூனிஸ்ட் மாடல் இயங்கக்கூடிய கேரளாவில் தான். கேரளாவில் தெளிவாக சொல்லியிருக்காங்க, உயர்ந்து கொண்டே வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் இன்னொரு செய்தி என்ன சொல்றாங்க, இந்த ஒர்க்கிங் பாப்புலேஷன் ரேஷியோ அப்படின்னு ஒரு குறியீடு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கேரள மாநிலம் வந்து 23வது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கம்யூனிஸ்ட் மாடல் கேரள அரசுடைய சாதனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை 2-3 பார்வையாக நாம் பார்க்கலாம். இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது இந்தியாவில் மட்டுமில்லை, வெளிநாடுகள் எங்கே நீங்கள் போனாலும் சரி, மிக சர்வீஸ் செக்டாராக இருக்கட்டும், இல்லை டெக்னாலஜிக்கல் அந்த இதாக இருக்கட்டும், மற்ற மற்ற இண்டஸ்ட்ரி ஆகட்டும், ஹெச்ஆர் லெவல்லையோ இல்லை ஏதோ ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் வந்து ஏதோ ஒரு கேரளைட் இருப்பார். அந்த பெரிய கம்பெனியுடைய கார், அந்த சிஓக்கு கார் ஓட்டுறது கூட ஒரு கேரளைட்டாக ஒரு மலையாளி இருப்பார் அப்படிங்கிறப்பாரு. அதனால தான் கிண்டலாக சொல்லுவாங்க, நம்ம மூணுக்கு போனால் கூட அங்கே வந்து ஒரு நாயர் ஒரு டீ கடை வச்சுருப்பாங்க. அந்த அளவிற்கு எல்லா இடத்திலும் நீக்கவர நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்டில் எப்படி இந்த அளவுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு முதல்ல ஆச்சரியமாக இருக்குது. இது இன்னொரு ஆங்கிள்லையும் சொல்கிறாங்க. என்னென்னா, இப்போ வந்து பீரியாடிக் லேபர் ஃபோர்ஸ் சர்வே அவங்க தான் எடுத்திருக்காங்க. என்னென்னா, ஜூலை 2023லேருந்து ஜூன் 2024 வரைக்கும். அப்போ அவங்க சொல்கிறப்ப நீங்கள் சொல்கிறது மாதிரி 15லேருந்து 29 ஏஜ் குரூப்பு 29.9% அன்எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்காங்க. அதில் ஜெண்டர் அதை பார்த்தீங்கன்னா இன்னும் மோசமாக இருக்குது. அது ஃபீமேல் வந்து 47.1%, மேல் 17.8% வித்தவுட் ஜாப் இப்படி இருக்கிறாங்க. இது இந்த தர்மேந்திர பிரதான் சொல்லும் பொழுது என்னென்னா, இந்த பாஜகவை எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் இது வந்து அதிகமாக ஆயிட்டு இருக்கு அப்படின்னு. சமீபத்தில் கூட பார்த்தோம், இமாச்சல் பிரதேஷ் சிஎம் அழுதுகிட்டே பேசுறது, நம்ம சம்பளத்தெல்லாம் ஒரு மாதம் கொடுத்துருவோம், இங்கே ஃபண்டே இல்லை. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் மீது குற்றச்சாட்டு சொல்வதற்காக சொன்னார். பல ஸ்கீம்கள் இங்கே எலெக்ஷனுக்கு முன்னால் அதை கொடுப்போம் இதை கொடுப்போம்னு சொன்னாங்க. பெண்களுக்கெல்லாம் இது கொடுப்போம்னு சொன்னாங்க, நிதி கொடுப்போம்னாங்க, அதெல்லாம் அவங்களால முடியல. இப்போ கர்நாடகா கவர்மெண்ட்டு எப்படி கஷ்டப்படுறதுன்னு பார்க்குறோம். அதனால தான் அவங்க இபிலேருந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் விலையேற்றிக்கிட்டு இருந்த அந்த விஷயத்தையும் பார்க்குறோம். அதனால தான் நேற்று ஒரு தனியார் தொலைக்காட்சியில் மகாராஷ்டிராவுடைய சீஃப் மினிஸ்டர் ஏக்நாத் ஷிண்டேவை இந்த பக்கம் ராஜ்தீப் சர்தேசாயும் இன்னொருத்தரும் மாற்றி மாற்றி அவரை கேள்வி கேட்குறாங்க.
நீங்கள் உங்களுடைய திட்டங்கள் இருக்குது, எலெக்ஷன் எப்படி, அது சம்மந்தமான அந்த ஒரு பேச்சு தான் வச்சுங்களேன். அப்போ அவர் போது சொல்லும் பொழுது காங்கிரஸ் போன்ற கட்சிகள்லாம் வந்து கட்டாக்கட் கட்டாக்கட்டுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ இமாச்சல் பிரதேசில் சொல்லிட்டு அவன் சொன்னால் நாங்கள் பிரிண்டிங் எரர் ஆகிடுச்சு, இனிமேல் வந்து உங்களுக்கு பைசா டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. கர்நாடகாவில் என்ன ஆகிட்டு இருக்குன்னு எல்லாருக்கும் எங்கள்கிட்ட ஃபண்டு இல்லைன்னு இப்போ அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மகாராஷ்டிராவில் நாங்கள் வந்து பெண்களுக்காக அந்த நிதி கொடுக்குறோம், மந்த்லி கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். அதை இப்போ ஆரம்பிச்சிருக்கோம், நாங்கள் தொடர்ச்சியாக கொடுப்போம். இப்போ சமீபத்தில் அதாவது அவங்களோட டிரான்ஸ்போர்ட், அதாவது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எல்லா இடத்துலையும் இப்போ தமிழகத்தில் கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு லாஸில் போகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு காரணமாக சொல்கிறது நாங்கள் இலவச பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், இன்னும் பல காரணங்கள்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் லாபமாக இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டுன்னு மகாராஷ்டிரா இப்போ சொல்கிறாங்க. ஸோ அவங்க அதெல்லாம் காட்டியிருக்காங்க. நான் மக்களோடு இருக்கிறேன்னு அந்த ஏக்நாத் ஷிண்டே அவர் பேசிய அந்த காணொலி நேற்று பெரிய அளவில் வைரலாக போயிருந்தது. ராஜ்தீப் சர்தேசாய் கிண்டலாக கேட்ட கேள்விக்கு அவர் பாலா என்னதான் இருந்தாலும் உத்தவ் தாக்கரேயை விட நேரடியாக பால் தாக்கரேயோட ஒரு சிஷ்யனாக அவர் இருந்ததுனால அவருக்கே ஒரு பதிலில் அவர் பதில் சொல்லியிருந்தாருன்னு பார்க்குறோம். இப்போ அந்த கேரளாவை பொறுத்தளவு என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே கிராஜுவேட்ஸ் நிறையா இருக்கான். ஆனால் அந்த ஜாப் மார்க்கெட் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட்டோ அது வந்துட்டே இல்லை. ஒன்றும் ஓவர் குவாலிஃபைடாக இருக்கும். ஸ்கில் இருக்கிற இடத்துல நான் கிராஜுவேட் மட்டும் வச்சுக்கிட்டு நான் பிஏ படிச்சிருக்கேன், நான் பிஎஸ்சி படிச்சிருக்கேன், நீ சொல்லிக்கலாம் பிஎஸ்சி, பட் அங்கே வந்து ஒரு டெக்னிக்கல் ஏதோ ஒரு ஸ்கில் தேவைப்படுது. அந்த ஸ்கில் என்கிட்ட இல்லைன்னா, ஸோ படித்தவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இன்னொன்று அவங்கள்ட்ட நேச்சுரலாகவே இப்பொழுது கேரளா ஒரு இது இருக்குன்னா, நான் அதிகமாக படிச்சிருக்கேன், பல விஷயங்கள் இருக்குது, எனக்கு அதற்கான வாய்ப்பு இங்கே கம்மியாக இருக்குது, ஃபாரின் போகிறேன், நீங்கள் உங்கள் போய் கல்ஃபில் நிறையா இருக்கிறது அவங்க தான் பார்க்குறோம். அதனால் அப்ராட் மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்கிறதுனால இங்கே வந்து கிடைச்ச வேலையை கூட அவங்க எடுத்துக்கிறதுக்கு தயாராக இல்லை. அதனாலும் இந்த ரேஷியோ அதிகமாக காட்டுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இது ஒரு சிக்கலான ஒரு பிரச்சனை. நீங்கள் ஓவர் குவாலிஃபைடாக இருந்தால் கூட உங்களுக்கு வேலையே இல்லைன்னா, நீங்கள் கிடைக்கக்கூடிய வேலையும் செய்யலைன்னா, இன்னொன்று சர்வீஸ் செக்டாரில் தான் நிறைய பேர்களை அங்கே வந்து வேலைக்கு அமர்த்த முடியும். அந்த சர்வீஸ் செக்டாருக்கு தேவையான குவாலிஃபிகேஷன், ஸ்கில்ஸ் குவாலிஃபிகேஷன் அந்த நேரத்தில் இல்லாத பொழுது அது பல பேர் அந்த ஜாப் மார்க்கெட்னால இவங்களால பூர்த்தி செய்ய முடியல, அதனாலேயும் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. இயல்பாகவே கம்யூனிஸ்டுகள் ஒரு இதில் ஆட்சி பண்ணாங்கன்னா எந்த தொழிலும் அங்கே பெரிய அளவு தொடங்க மாட்டாங்க. ஆனால் சமீபத்தில் கொடுத்த சர்வே என்னென்னா, மற்ற மாநிலங்களோட ஈவன் தமிழகத்தை விட முன்னணியில் இருக்குது. இப்போ நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் பல தொழில் முனைவர்கள் தயாராக இருக்காங்க. ஆனாலும் இவ்வளவு நாட்கள் கம்யூனிஸ்டுகள் கொடி பிடிச்சிட்டு இருந்ததுனால அங்கே இப்போது வரை எந்த ஒரு பெரிய நிறுவனங்களும் அங்கே தொழில் தொடங்குவதற்கு தயாராக இல்லை. ஸோ அந்த சர்வீஸ் செக்டாரில் கிடைக்கக்கூடிய நிறைய வேலைகள் அந்த இளைஞர்களுக்கு கிடைக்க முடியாத ஒரு சூழல் இருப்பதனால தான் இந்த அளவுக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க. இது என்னதான் இருந்தாலும் இதை ஆட்சி செய்கிறது கம்யூனிஸ்டாக இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 30% வேலை இல்லை அப்படிங்கிறப்போ அது நாளைக்கே இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும் பொழுது இந்த இளைஞர்களிடம் வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க ஈடுபடுவதற்காக ஒரு சூழல் ஏற்படும். அதனால் இதை இப்பொழுதே அட்ரஸ் பண்ணுறது தான் கரெக்டு. ஆனால் சாமானியர்களுக்கான கட்சி என்று சொல்லக்கூடிய சிபிஎம் தொடர்ச்சியாக 10 ஆண்டுகள் ஆட்சி செய்தால் கூட இந்த வேலைவாய்ப்பு விஷயத்தை இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பதில் தோல்வி அடைந்திருக்கிறது அப்படிங்கிறதான் காட்டுது. தர்மேந்திர பிரதான் சொல்லும் பொழுது இன்னும் குறிப்பாக இன்னொரு விஷயத்தை சொல்றார். சரி, கேரளா சொல்லிட்டாங்க, மற்றது எங்க அப்படின்னு சொல்றப்ப மத்திய பிரதேசத்தில் வந்து 2.6% தான் இருக்குது, குஜராத்தில் 3.3% இருக்குது. அந்த அளவுக்கு குறைச்சி வச்சுருக்காங்க. மற்ற இடங்கள்ல இந்த கேரளாவில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இது சரியான நேரத்தில் ஒரு ஐ ஓப்பனாக சொல்லியிருக்காங்க அந்த மாநில அரசு கூடுதல். ஏன்னா யூத் பாப்புலேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். தொடர்ச்சியாக பிரதமர் நரேந்திர மோடியும் அதான் சொல்லிட்டு இருக்காரு. இந்தியாவுடைய ஜனநாயகத்தில் மிகப்பெரிய பங்களிக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள். அது அந்த ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறது. அவர்களுக்கு ஒரு ஸ்கில்டு யூத்தாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய கனவாக இருக்கிறது. ஆகவே இந்த தமிழக அரசு மாதிரி இல்லாமல் பினராயி அரசு, மத்திய அரசு சொல்லக்கூடிய இந்த ஸ்கில் இந்தியா அந்த ப்ரோக்ராமை இன்னும் பெரிய அளவு இது பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.